வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தால் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் பைபாஸ்லேருந்து 1.5 கிலோமீட்டர் உள்ள வந்தால் போதுங்க. தார் ரோடு பேஸில் பஸ் ரூட்டு மேலே இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குது. இந்த ஃபென்சிங் போட்டுக்கிறத பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு கிணறு இருக்குதுங்க. இதான் அந்த கிணறு. சுற்றிலும் பார்த்துட்டிங்கன்னா தென்னந்தோப்பு தானுங்க. நல்ல தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியா. தென்னை மரமெல்லாம் நல்ல காப்பல் இருக்குது பக்கத்தில். நம்ம வாங்கி வருங்காலத்தில் வாங்கி தென்னந்தோப்பு போகிறதா இருந்தாலும் சரி, வேறு ஏதாச்சும் ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு அந்த மாதிரி பர்பஸ்க்கு உங்களுக்கு ஆகுங்க. இதுக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த பூமிக்கு 5 HP free service இருக்குதுங்க. பூமி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கிழக்கு சருவு பூமியாக வந்துருங்க. பூமி பார்த்துட்டிங்கன்னா அருமையான செம்மண் பூமி. பூமி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் வீடியோலேயே. இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா பிஏபி தண்ணீர் வசதி இருக்குதுங்க. பக்கத்தில் தான் வில்லேஜ் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அதுதான் வீடு. உங்களுக்கு லேபருக்கு அப்புறம் நீங்கள் வந்து ஃபார்ம் ஹவுஸ் கட்டி இருந்தாலும் பயப்பட வேண்டியது இல்லைங்க. சுற்றி வீடு இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஏரியா எவ்வளோன்னு பார்த்துட்டிங்கன்னா 3 ஏக்கர் 80 சென்ட் இருக்குதுங்க. பிரித்து வேணாலும் கொடுப்பாங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம். ஒரு ஏக்கரை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா 46 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் குறைச்சி பேசிக்கலாங்க. டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறேன், அது கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.